சார் வணக்கம். இப்போ நம்ம நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் சிட்டி. ஆண்டாள் சிட்டின்றது புதுக்கோட்டை ரோடு. இது ஏர்போர்ட்டை தாண்டி மாஸ்டர் பேக்கரி இருக்கும். அந்த பில்டிங் தான் மாஸ்டர் பேக்கரி. அதுக்கு அப்படியே பின்னாடி சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த லேஅவுட் வருது. DTCP RRR approval, 33 அடி ரோடு இது. சுற்றி நல்லா ரெசிடென்சியல் ஏரியா இது. டெவலப்மெண்ட் ஆகிட்டுருக்கு. இது வந்து சவுத் ஃபேஸிங், 40க்கு 60, 2400 சதுரடி இடம் அது இந்த பிளாட்டு. இங்கேருந்து நியூ பஸ் ஸ்டாண்ட் கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் சார் இது. தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் 4 கிலோமீட்டர். இந்த பிளாட்டு தான் நம்ம பார்த்துட்ருக்க பிளாட்டு இது. 40க்கு 60, 2400 சதுர அடி. இந்த சைடில் வந்து ஃப்ளாட் வேணும் அப்படின்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா, அருமையான ஏரியா. நியர்பை ரோட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 50, 100, 150 மீட்டர் தான் இருக்கும். அதை மெயின் ரோடு தான். அதை வண்டி போகிறது தான் main road. Thank you sir.